கூலி தொழிலாளிகளுடைய பொழப்ப கெடுத்துட்டு கூலி படத்துக்கு வாழ்த்து சொல்லி ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு திராவிட மாடல் முதலமைச்சர். தெருக்கோடியில இருக்கக்கூடிய மக்களா முக்கியம், பல நூறு கோடிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மாமன் மகன்கள் அல்லவா முக்கியம். கடந்த 2 வாரங்களாக பணி நிரந்தரத்தை வலியுறுத்தி தனியார் மயமாக்கப்படுவதை கண்டித்து நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சி கட்டிடத்திற்கு முன்பாக போராடிக்கிட்டு வராங்க. தங்களுடைய வாழ்வுரிமைக்காக போராடிட்டு வராங்க. நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி போராடிட்டு வராங்க. நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடிட்டு வராங்க. அவர்களை இந்த திராவிட மாடல் ஆட்சி அடக்குமுறைகளை ஏவி அச்சுறுத்தி பெண்கள் என்றும் பாராமல் நடு ராத்திரியில நட்ட நடு ராத்திரியில குண்டுகட்டாக காவல் வாகனத்தில் ஏற்றுச் செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறப்ப சர்வாதிகாரத்தின் சாட்சியாக அமைஞ்சிருக்கு இந்த சம்பவம். சர்வாதிகாரத்தின் சாட்சியாக அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தை பலரையும் நாம் தேடுவோம். எங்கே இந்த காம்ரேட்டுகள், உழைப்பாளர்களின் உரிமை குரல் நாங்கள் குத்தகைக்கு எடுத்த மாதிரி பேசக்கூடிய கம்யூனிஸ்டுகள் எங்க? மார்க்ஸ் கொள்கைகளையும் லெனின் கொள்கைகளையும் 30 கோடிக்கும் 40 கோடிக்கும் அண்ணா அறிவாலயத்தில் அடகு வச்சுட்டாங்களா? நடுநிலைவாதிகள் சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய பிழைப்புவாதிகள் எங்க? நாக்க அறுத்துக்கிட்டாங்களா? வாடகை வாயர்கள் எங்க? திமுக எது செஞ்சாலும் முட்டு கொடுக்கக்கூடிய வாடகை வாயர்கள் எங்க? நியாயப்படுத்தி எதையாவது வாயை திறப்பாங்கன்னு பாக்குறேன். ஒரு பையனும் வாயை திறக்க மாட்டான்றான். ஒரு பையனும் வாயை திறக்க பேச பார்க்கிறான். வேற என்ன பிரச்சனை கிடைக்கும் அதை வச்சு திசை திருப்பான்னு தான் பார்ப்பான். ஆனால் நான் இதையெல்லாம் தாண்டி ஒன்றை எதிர்பார்க்கிறேன், ஒன்றை நிச்சயமாக எதிர்பார்க்கிறேன். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அடித்தட்டு மக்களின் உரிமை குரலாக ஒலித்துக் கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்னைக்கு இருந்திருந்தால் களத்துல இறங்கியிருப்பார். அதே போன்று இன்னொரு இடம் நான் எதிர்பார்க்கிறேன். எங்களால் தான் இந்த திமுக ஆட்சி என்று மேடைக்கு மேடை மணியை கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் இந்நேரம் அரசிற்கு அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டாமா? இந்த ஆட்சிக்கு ஆபத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டாமா? தன் மக்களுக்கு ஏற்படுத்துற இந்த அடக்குமுறைகளை கண்டு கொதித்து எழுந்திருக்க வேண்டாமா? கொதித்து எழுந்திருக்க வேண்டாமா? உள்ளபடியாகவே எனக்கு மிகப்பெரிய வருத்தம். அதுல உள்ளபடியாக மிகப்பெரிய வருத்தம். 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் தன்னை நம்பியிருக்கக்கூடிய மக்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று நம்பியவர்களில் நானும் ஒருவர். ஆனால் இப்பேற்பட்ட அடக்குமுறைகள் நடந்த முன்பாகவும் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் ஏதோ காவல்துறையினர் மீது மட்டும் பழியை சுமத்திவிட்டு இந்த திமுகவை காப்பாற்ற துடிக்கிறார்கள் என்றால் இவர்களும் குற்றவாளிகள் தானே, இவர்களும் குற்றவாளிகள் தானே. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் வர நடந்துச்சு, அதுல அமைதியா இருந்தீங்க. வேங்கைவயலில் நடந்த கொடூரம், அதுல அமைதியா இருந்தீங்க.
இன்னைக்கு இப்பேற்பட்ட அடக்குமுறைக்கு கண்ணீர் சாட்சியாக இந்த ஆட்சியின் சர்வாதிகாரத்தனத்திற்கு கூட செவி மடுக்க மறுப்பது என்பது அவர்கள் செய்யக்கூடிய குற்றத்திற்கு பங்கு பெறக்கூடிய தோணியாத்தானே இருக்கு. நான் 100% உங்களோட ஒன்றில் உடன்படுவேன். திமுக ஆட்சி அமைவதற்கு காரணம் நாங்கள் தான், நாங்கள் தான் நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆனா வெறும் 6 சீட்டை வாங்கிட்டு 4 சீட்டை நின்றுக்கிட்டு 4 சீட்டை ஜெயிச்சுக்கிட்டு திமுக ஆட்சிக்கு நாங்கள் தான் காரணம் சொல்றீங்க. ஆனால் நான் அதில் உடன்படுறேன். உங்களுடைய ஓட்டு பெரும்பான்மையாக அவர்கள் பெற்றதால் தான் நீங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. எதற்கு ஆட்சியில் அமர்த்த நீங்க? இப்படியான அடாவடித்தனம் பண்றதுக்கா? இப்படியான அடாவடித்தனம் பண்றதுக்கா? திமுக ஆட்சிக்கு வந்த பின்பாக 2 பெரும் சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டது. ஒன்று வன்னிய சமுதாயம், இன்னொன்று பட்டியல் சமுதாயத்து மக்கள். இந்த 2 பெரும் சமுதாயம் மட்டும்தான் பாதிக்கப்பட்டது. வேற யாருக்கும் எந்த ஒரு இடத்துலையும் திமுக விட்டு கொடுத்துடல. ஆனால் வன்னியர்களையும் பட்டியல் சமுதாயத்து மக்களையும் தான் வஞ்சித்துட்டு இருக்கு. இதை எதிர்த்து திருமாவளவன் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கோம். பட்டியல் சமுதாயத்துடைய நீதி திருடப்பட்டது, பஞ்சமேளம் ஆட்டைப்படப்பட்டது, எல்லாத்தையும் விடுங்க. இது ஒரு முக்கியமான பிரச்சனை இல்லையா? இந்த பிரச்சனைக்கும் கூட அமைதியாக இருப்பது என்பது தன்னை நம்பி இருக்கக்கூடிய கூட்டத்திற்கு செய்யக்கூடிய துரோகம் இல்லையா? தன் பலமறியாத யானை போல எப்படி வன்னிய சமுதாயம் இருக்கிறதோ அப்படியாகத்தான் பட்டியல் சமுதாயம் இருக்குதோ என்கின்ற ஐயப்பாடுதான் இருக்கு. ஐயப்பாடு உண்மையாலுமே அப்படிதான் இருக்கு. உள்ளபடியாகவே விசிகா எல்லோரும் சீட்டு பங்கிடுவதை விட ஒரு வலிமையான இயக்கம் தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. மிகப்பெரிய வலிமையான இயக்கமா இல்ல, நீங்கள் 6 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு இருக்கிறதால ஒரு வலிமையான இயக்கம் தான். ஆனால் உங்களுடைய வலிமையை யாரோ ஆட்சி செய்வதற்கு வாடகைக்கு விடுறீங்களே தவிர, அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பாக தங்களுடைய பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய உரிமையை கூட அவர்களை அடகு வைக்கிறீங்களே தவிர, அதனால அந்த மக்களுக்கு என்ன பிரயோஜனப்பட்டுச்சு, என்ன பிரயோஜனப்பட்டுச்சு? இப்பேற்பட்ட கொடூரங்கள் நடந்த பின்பாகவும் கூட அமைதி காக்கணுமா? இப்பேற்பட்ட கொடூரங்கள் நடந்த பின்பாகவும் கூட இந்த தனியார்மயமாக்குவதுமே கூட யாரோ அமைச்சருடைய நெருங்கிய நண்பர், அவருக்கு நெருக்கமானவர் என்பதனால கொடுக்கப்படுறதா சொல்லப்படுது. YSR காங்கிரஸை சேர்ந்தவரா, யார் ராம்கின்னு சொல்றாங்க, ஆந்திராவை சேர்ந்தவர், KN நேருக்கு ரொம்ப நெருக்கமானவர். அதெல்லாம் செய்திகள் வர்றதா. அதே மாதிரி சேகர் பாபுக்கு நிறைய தொடர்புகள் இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. அப்ப யாரோ 2 அமைச்சரின் ஆதாயத்திற்காக பல்லாயிரக்கணக்கிலான மக்களுடைய வாழ்வுரிமை பறிக்கப்படுது. அதை பற்றி தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு கவலை இல்லையா? ஒருவேளை திமுகவை ஆட்சி கட்டிலில் நீங்கள் சொல்வது போல விசிக அமர்த்தியதற்காக திருமாவளவன் அவர்களுக்கு திமுக தரக்கூடிய பிறந்தநாள் பரிசா இந்த அடக்குமுறை, இதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டாமா? அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டாமா? தன்னை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு அவருடைய நம்பிக்கையை காப்பாற்றவில்லை என்றால் அது மிகப்பெரிய துரோகம் இல்லையா? அது மிகப்பெரிய துரோகம் இல்லையா?
கோர்ட் ஆர்டர், திமுக சொல்லக்கூடியது என்னன்னா கோர்ட் ஆர்டர். வன்னியர் சமுதாயத்திற்கான இடஒதுக்கீட்டிற்கும் தான் கோர்ட்டு சொல்லிச்சு. 1232 நாட்கள் ஆயிடுச்சுங்க. வன்னியர்களுக்கு தாராளமாக இடஒதுக்கீடு கொடுக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கன்னு கோர்ட் ஆர்டரை திமுக மதிச்சுதா? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்துருச்சா? எல்லா கோர்ட் ஆர்டர்களையும் இப்படித்தான் திமுக உடனுக்குடனாக நடைமுறைப்படுத்துதா? சரி, கோர்ட்டு சொல்லிடுச்சு கைது செய்யணும், கைது செய்யறீங்க. அதற்கு ஒரு வரமுறை இல்லையா? பெண்கள் என்றும் பாராமல், வயதில் மூத்தவர்கள் என்றும் பாராமல் அடக்குமுறைகளை ஏவி அராஜக போக்கு அட்டூழியமாக குண்டுகட்டாக காவல் வாகனத்துல ஏத்தித்தான் அவர்களை கைது செய்யணுமா? அப்படித்தான் அவர்களை உரிமையை பறிக்கணுமா? அதை தாக்கப்பட்டிருக்கிறாங்க, பல பேர் தாக்கப்பட்டதாக தகவல் வருது, பல பேர் தாக்கப்பட்டதாக தகவல் வருது. வன்னியர் சமுதாயத்து மக்களும் பட்டியல் சமுதாயத்து மக்களும் ஒரு சேர திமுக எதிர்க்க வேண்டிய காலம் நெருங்கியிருக்கு. 2026 அது நடந்தால் மட்டும்தான் இந்த மண்ணின் பூர்வ குடிகள் இந்த மண்ணில் நிம்மதியாக இருக்க முடியும். இந்த மண்ணில் ஆழ தகுதியுடையவர்கள் யாரையோ ஆட்சியில் அமர்த்திட்டு அவர்கள்ட்ட கையேந்தி நிற்கக்கூடிய அவநிலைக்கு தள்ளப்பட்டது என்பது இந்த நூற்றாண்டில் தமிழனுக்கு நேர்ந்த பெரும் துயரம்.
ஆனால் இதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த துப்புரவு பணியாளருடைய நிலையை, அவருடைய பணியை நிரந்தரப்படுத்துவோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு அமைச்சர் கூட பேசாம பேச மறுக்கின்ற ஒரு ஆட்சி. அதுலயும் எந்த தொகுதியில தெரியுமா அவங்க அதிகமா இருக்கிறாங்க? முதலமைச்சருடைய கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில தான் அதிகமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இது அவர்களுடைய பிரச்சனை மட்டுமில்ல, நம்முடைய பிரச்சனையும் கூட. இப்படி பொய்யான வாக்குறுதியை கொடுத்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதை குறித்துக் கொள்ளுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் அக்காமார்களே, தாய்மார்களே.